கேட்கலாம். வணக்கம் மதன் அசோக்குமார். அங்கு கும்பக்கரை அருவியில் கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கு பிறகு இன்று சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக அங்கு நீரின் போக்கு எப்படி இருக்கிறது கும்பக்கரை அருவியில்?
வணக்கம் கனகதாரா. கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து குறைந்து சீரானதால் 5 நாட்களுக்கு பின் சுற்றுலா பயணியர் குளிப்பதற்கு தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் அனுமதி அளித்து அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதியான வட்டக்கானல் மற்றும் உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் டிட்வா புயல் மற்றும் அதனை தொடர்ந்து பெய்த கனமழையால் அருவியின் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு காரணத்தால் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை விதித்து வனத்துறை தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு முற்றிலும் இல்லாத நிலையில் அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு குறைந்து தற்பொழுது நீர்வரத்து சீரானதால் கும்பக்கரை அருவியில் 5 நாட்களுக்கு பின் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். மேலும் அருவி பகுதியில் வனத்துறையினர் முழுவீச்சில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருந்து வருகிற நீரின் அளவு 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது. இதனால் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதன் அசோக்குமார்.